பெருமை பெருமக்களே மானத் தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இனமுன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருகப் பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருகப் பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றிலிட்டு நாங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் சரி மொத்த குவிக்க வேண்டியது வரும் தமிழ்நாடு மொத்தம் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழு அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்களே நன்னீர் தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீ பேர் வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேன் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை முருகனின் பெருமையை பாடுவோமடா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு ஓராட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கோர்க்கட் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று நமக்கான வழியை நாமளே தேடுவோம் தமிழில் கூட முழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றாத வேலோடு வா நான் தமிழோடு வாரேன் விளையாடி பார்ப்போம திருச்செந்தூர்ல விளையாடி பார்ப்போம் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்